எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரங்கள் அனைத்தையுமே பெறக்கூடிய அற்புத திருநாளாம் இந்த வரலட்சுமி விரத நாளின் பொழுது நம்ம பூஜைகள் அனைத்துமே செய்து முடித்த கையோடு எந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து நம்ம வீட்டினுடைய பீரோவில், அதுவும் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைத்தோம் அப்படின்னு சொன்னால் என்றென்றைக்குமே அளவில்லா செல்வம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைய நாள் வரலட்சுமி விரத வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீடுகளில் பூஜைகள் அனைத்துமே சிறப்பாக மேற்கொண்டு அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாய் பெறுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவோம். இப்படி நம்ம இறை சிந்தனையோடு செய்யக்கூடிய இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நமக்கு முழு பலன்களையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் மகத்தான பலன்கள் இருக்குது. அப்படி அந்த விதத்தில் நம்ம இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மாலை நேரத்தில் பூஜைகள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பூஜை செய்து முடித்த கையோடு இந்த பொருட்கள் அனைத்தையுமே வீட்டினுடைய பீரோவில் வச்சுருங்க. உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் செய்து முடித்த கையோடு நம்ம செய்துக்கலாம். இல்லை நிறைய பேர் வந்து போயிட்டுருக்குறாங்க, எல்லாருக்கும் தாம்பூலம் தரணும், கொஞ்சம் வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியாவது இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து வீட்டினுடைய பீரோவில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதனால் நம்ம வீட்டில் என்னென்னைக்குமே குறைவில்லா செல்வம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இந்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம வைப்பதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் அனைத்தையுமே செய்துட்டு அதுக்கப்புறமா தான் செய்யணும். அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கணும். இன்றைய நாள் நீங்கள் பூஜையின் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ரூபாய் தாள்களும் நாணயங்களும் வைத்து வழிபட்டிருப்பீங்க இல்லைங்களா? அப்படி அந்த ரூபாய் தாளில் ஒரு ரூபாய் தாளையும் ஒரே ஒரு நாணயம், அது 5 ரூபாய் நாணயமாகவும் இருக்கலாம், 1 ரூபாய் நாணயமாகவும் இருக்கலாம், ஏதோ ஒரு நாணயம் மற்றும் ரூபாய் தாள் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துட்டு இதை கூட நம்ம வைத்து வணங்கின பச்சை கற்பூரம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவரவருடைய ராசிக்கு ஏற்றாற் போல் பச்சை கற்பூரம் வைத்திருப்போம். அப்படி அந்த பச்சை கற்பூரம் ஒருவேளை வைத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பச்சை கற்பூர துண்டை ஒன்று எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்கள் ராசிக்கு ஏற்ப பச்சை கற்பூரம் கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் சாதாரணமாக பச்சை கற்பூரம் ஒரு துண்டை எடுத்து நீங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது கூட 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காயும் 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கிராம்பையும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இது கூடவே ஒரே ஒரு விரலி மஞ்சள் இல்லைனா குண்டு மஞ்சள் நீங்கள் எது பயன்படுத்துவீங்களோ இல்லை பூஜையில் எதை வைத்தீங்களோ அதை நீங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு முடிச்சா கட்டிட்டு அதை நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த முடிச்ச தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வைத்தாலே போதும். நம்ம மனதளவில் நிரம்பி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல், நம்ம கைகளால் பூஜைகள் செய்த பலன், இது அனைத்துமே ஒன்றுபட்டு இந்த பொருட்கள் மீது பட்டு அந்த பொருளை நம்ம வைக்கக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக அதனால் பன்மடங்கு பலன்கள் காத்துட்ருக்கு.
இந்த பொருள் எல்லாமே 48 நாள் வரைக்கும் அப்படியே இருக்கலாம். இருந்துட்டு இந்த பொருட்கள் இருக்கக்கூடிய ரூபாய் தாள் மற்றும் நாணயத்தை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துக்கிட்டு இதர பொருட்கள் 48 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா இதர பொருட்களை ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. இந்த ரூபாயையும் நாணயத்தையும் எக்காரணம் கொண்டும் வேறு எந்த செலவும் செய்ய வேண்டாம். ஏதாவது ஒரு சில மங்கள பொருட்கள் வீட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக சுக்கிரஹோரை நேரம் பார்த்து வாங்கிட்டு பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வேறு எந்த இதர செலவுகளும் செய்ய வேண்டாம். இந்த ஒரு அதிர்ஷ்டமான நாள் அனைவருக்குமே அதிர்ஷ்டகரமாய் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாடோடையும் செய்து கை மேலே பலனை பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைய தினம் நமக்கு பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதம் மட்டும் கிடையாதுங்க. ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை ஏகாதசியான தேவசயனி ஏகாதசி, இது செல்வம் பெருகுவதற்குண்டான அருளை பெறக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த அற்புத சேர்க்கை நாளின் பொழுது மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.